வணக்கம். மீண்டும் மற்றொரு இன்றைய பதிவு நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராமவியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு ஜனசெத பெரமுனவின் தலைவர் பத்ரமுல்லை சீலரட்ன தேரர் சென்றிருக்கின்றார். இதன்போது அவர் சிச்சியின் ராக்கெட்டை பார்ப்பதற்கு மஹிந்தவின் வீட்டிற்கு வருகை தந்துள்ளதாகவும் கூறியிருக்கின்றார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த அவர், இந்த அரசாங்கத்தின் நிலைப்பாடு முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்பு சலுகைகளை இல்லாது ஒழிப்பதே. குறிப்பாக பல தசாப்தங்களாக நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஒருவரே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. மஹிந்த ராஜபக்ச இல்லை என்றால் பல தசாப்த கால யுத்தம் முடிவிட்டிருக்காது. ஒருவேளை தான் இந்த நாட்டின் ஜனாதிபதியானால் கட்டாயம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சலுகைகளை பெற்றுக் கொடுப்பேன் என்று சொல்லி அவர் தெரிவித்திருந்தார். இவையொருபுறம் இருக்க தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கில் ஈழ மக்களின் உரிமைகளை பெற பல போராட்டங்கள் தற்போதைய அனுர அரசாங்கத்திலும் இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக வடகிழக்கில் பல உரிமைகளுக்கான போராட்டங்களை தமிழ் பேசும் மக்கள் நடாத்தி வருகின்ற நிலையில எடுத்துக்காட்டக்கூடிய விடயங்களாக காணாமல் போன உறவுகளுக்கான தீர்வு, நில அபகரிப்புக்கான போராட்டம், பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்க வேண்டும் என்று சொல்லி பல வகையான உரிமை போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். இலங்கையில் இணைந்த வடகிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகாரப்பூர்வ பகிர்வே அவசியம் என்ற தொனிப்பொருளிலான 100 நாள் செயல் முனை ஒன்றை வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினர் மூன்றாவது வருடங்களாக இந்த வருடமும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற பெரும்பான்மை அரசாங்கம் அரசியல் தீர்வு பற்றி பல உறுதிமொழிகளை தமிழர்களுக்கு வழங்கினாலும் பேச்சுவார்த்தைகளை நடத்தினாலும் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. அவ்வப்போது ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் காலங்களையும் சிறுபான்மை கட்சி தலைவர்களை அழைத்து பெரும்பான்மை கட்சி தலைவர்களை அரசியல் தீர்வு பற்றி பேச்சுவார்த்தைகளை நடத்தினாலும் தீர்வின்றியே காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையில ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரின் இலங்கை விஜயம் குறித்து வடகிழக்கு மக்கள் அபிவிருத்தி வெளியிட்ட நிலையில போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தி வருகின்றார்கள். ஜெனீவா மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் ஈழத்தமிழர்களின் பிரச்சினைகள் பற்றி பேசப்பட்ட போதிலையும் நிலையான தீர்வு கிடைக்கவில்லை. ஆனாலும் வலிந்து கடத்தப்பட்டு காணாமல் போன உறவுகள் சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடக்கம் மனித உரிமைகள் விடயத்தில் அரச தரப்பு கரிசனையின்றி செயற்படுவதாக காணாமல் போன உறவுகளின் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகளுக்கான மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் வடகிழக்கு விஜயத்தின் பின் வடகிழக்கு சிவில் சமூகங்களுக்கான கடிதங்களுக்கான பதில்களை அளித்துமிருந்தார். பொறுப்பு கூறலில் அரசாங்கம் தவறிவிட்டது என்றும் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் அவர் சமர்ப்பிக்கவுள்ள அறிக்கை தொடர்பாக ஜூலை 14 மற்றும் ஆகஸ்ட் 4 ஆகிய திகதிகளில் அனுப்பப்பட்ட கடிதங்களுக்கு இந்த பதில் கிடைத்திருக்கின்றது. இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள நிலங்களை விடுவிக்கவும் புதிய நில அபகரிப்புகளை நிறுத்தவும் நீண்ட காலமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களை விடுவிக்கவும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மீதான கண்காணிப்பு மற்றும் துன்புறுத்தலை முடிவுக்கு கொண்டு வரவும் உடனடி தேவை உள்ளது என்று டர்க் வலியுறுத்தியுள்ளார். பாதிக்கப்பட்ட சமூகங்களுடனான நம்பிக்கையை கட்டியெழுப்புவதற்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவான நினைவுகூரல் அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தியிருந்தார். சமீபத்தில் செம்மணி புதைகுழிக்கு விஜயம் செய்ததை சுட்டிக்காட்டிய டர்க் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் முழுமையான மற்றும் சுயாதீனமான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லியும் கோரியிருந்தார். சர்வதேச மனித உரிமைகள் தரங்களுக்கு இணக்கமான நம்பகமான பொறுப்பு கூறல் பொறிமுறைகளை உருவாக்குவதில் தொடர்ச்சியாக அரசாங்கங்கள் தவறவிட்டதாகவும் சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். தமிழ் பிரதிநிதிகளால் எழுப்பப்பட்ட கவலைகள் தனது வரவிருக்கும் அறிக்கையில் பிரதிபலிக்கும் என்று சொல்லியும் ஆணையாளர் உறுதியளித்திருந்தார். அத்துடன் இலங்கையில பாதிக்கப்பட்டவர்களுக்கு உண்மை, நீதி மற்றும் பொறுப்பு கூறலை முன்னெடுப்பதற்கு ஐநா தொடர்ந்து ஒத்துழைக்கும் என்று சொல்லியும் உறுதிப்படுத்தியிருந்தார். இப்படியான தருணத்துல காணாமல் போன சமூகத்தினர் தொடர்பான கண்ணீர் சிந்திய நிலையில் உறவுகளை தேடிய வீதி போராட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றார்கள். இதன் மூலம் பல தாய்மார்கள் தேடி தேடி அலைந்து உறவுகளுக்காக உயிரை மாய்த்திருக்கின்றார்கள். யுத்த காலத்துக்கு பின்னர் அரசாங்கம் அரசியல் தீர்வு குறித்து அக்கறை காட்டவில்லை என்பதும் இதன் மூலமாக புலனாகின்றது. தற்போதைய அரசாங்கம் புதிய தலைமைத்துவ பொறுப்புடன் ஆட்சி பீடமேறி இருக்கின்றது. இனமத பேதமற்ற அரசியல் முறை என கூறி ஆட்சிக்கு வந்தாலும் அரசியல் தீர்வு விடயத்தில் மௌனித்தே இருக்கின்றன. தமிழர் தாயகங்கள்ல நில ஆக்கிரமிப்பு, தொல்பொருள் திணைக்களத்தின் ஆக்கிரமிப்பு, பௌத்தமயமாக்கல், இனவாத அரசியல் சிந்தனை தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. இது குறித்து திருகோணமலையைச் சேர்ந்த மனித உரிமை சிவில் செயற்பாட்டாளர் அமுதன் தெரிவிக்கையில், தமிழ் மக்களுக்கு நிரந்தர அரசியல் தீர்வுதான் தேவை. போராடினாலும் எங்களது உரிமைகளை மீளப்பெற முடியாத காணி அபகரிப்பு, பௌத்தமயமாக்கம் தொடர்ந்தே வருகின்றது. இங்கு சம்பூரில் மனித புதைகுழி மூலமாக மனித எச்சங்கள் உள்ளதாக கூறப்படுகின்றது. இதனை வைத்து பார்த்தால் இது கூட எங்கள் உறவுகளாக இருக்க நேரிடலாம் என்று சொல்லியும் சந்தேகிக்கப்படுகின்றது எனவும் எங்களுக்கு நிலையான தீர்வை ஆளும் அரசாங்கம் பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லியும் தெரிவித்திருந்தார். கிழக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டில பல மனித கூட்டு படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதனை நினைவுகூர்வது மட்டும்தான் காணப்படுகின்றது. இதனை நினைவுகூர்வதாக மட்டும்தான் காணப்படுகின்றது. இதற்கான நீதியை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லியும் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் தமிழர்களின் எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. மூதூர் குமார புறத்தில் மனித படுகொலையில் 24 உயிர்கள் காவு கொள்ளப்பட்டுள்ளன. இதுபோன்று யுத்த சூழ்நிலையின் போது தனியார் தொண்டு நிறுவனத்தில் பணியாற்றிய 17 தமிழ் பேசும் சகோதரர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இதனை இலங்கை இராணுவத்தினர் மேற்கொண்டுள்ளதாக உறவுகள் தெரிவிக்கின்றனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்ற முன் பல வாக்குறுதிகளை வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு அளித்த போதிலையும் அதனை நிறைவேற்றாது அதற்கு எதிராக செயற்பட்டனர். இந்த நிலையில மக்களின் தனியார் காணிகள் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. திருகோணமலையில் புல்மேட்டை ஆத்திக்காடு வயல் நிலம் அரிசிமலை பௌத்த பிக்குவால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதுபோன்று முத்துநகர் விவசாய காணி தனியார் நிறுவனங்களுக்கு சூரிய மின்சக்தியாக தாரை வார்க்கப்பட்டுள்ளது. இதுபோன்று பல எதிரான திட்டங்கள் ஆரம்பித்துள்ளன. இதனால் அப்பாவி மக்களின் ஜீவனோபாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. இத்தனை விடயங்களையும் வெற்றி கொள்ள மக்கள் பல சாலை மறியல் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளார்கள் மற்றும் முன்னெடுத்தும் வருகின்றார்கள். எனவேதான் தற்போதைய ஆட்சியில் உள்ள அனுர அரசாங்கம் தான் தீர்வுகளை தர வேண்டும் என்பதே போராட்டக்காரர்களின் பெரும் உரிமைகளை பெறுவதற்கான முயற்சியாகவும் இருக்கின்றது. ஆகவே நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.